ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நியூயார்க்ல இருக்கிற முக்கியமான ஸ்பாட்டை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். கிராண்ட் சென்ட்ரல் டெர்மினல் அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லுவாங்க. இது வந்துட்டு ஒரு பெரிய ரயில்வே ஸ்டேஷனுங்க. காலையில அஞ்சரை மணில இருந்து அதிகாலை ரெண்டு மணி வரைக்கும் இது ஓப்பன். இது வந்துட்டு பெருசுன்னு மட்டும் இல்லைங்க, இதுதான் வேர்ல்டுலே லார்ஜஸ்ட் ட்ரெயின் ஸ்டேஷனுங்க. ஃபார்ட்டி நைன் ஏக்கர்ஸ்ல forty four platforms and sixty seven tracks with two levels, ரெண்டு லெவல் வச்சு அறுபத்தி ஏழு ட்ராக் இருக்குங்க. அந்த அளவுக்கு இது பெருசு. ஏகப்பட்ட ட்ரெயின் வந்து ஆக்கியபை பண்ற அளவுக்கு உங்களுக்கு பிளாட்ஃபார்ம் இருக்கு, ட்ராக்ஸ் இருக்கு அப்படின்றதுனால one of the largest one of the இதுதான் largest train station in the world. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு அறுபத்தேழு மில்லியன் பேசஞ்சர்ஸ் இந்த ரயில்வே ஸ்டேஷனை யூஸ் பண்றாங்க வந்து போகிறதுக்காக. ரஷ் ஹவர்ஸ், காலையில இருக்கிற பீக் ஹவர்ஸ், ரஷ் ஹவர்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபிஃப்டி எயிட் செகண்ட்ஸ்க்கும் ஒரு ட்ரெயின் வருதுங்க. ஸோ கிராண்ட் சென்ட்ரல் டெர்மினல் வந்துட்டு ரொம்ப எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா அந்த ட்ரெயின் கம்யூட்டேஷனுக்காகவும் ஆர்கிடெக்சர், அதுக்கப்புறம் நியூயார்க்கின் பெருமையாவே இதை கருதுறாங்கங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நியூயார்க்ல லோக்கல் ட்ரெயின்ஸ் வந்துட்டு நிறையவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஆம்ட்ராக் சர்வீசஸும் இதுல இருக்கு. ஸோ மற்ற ஸ்டேட்டுக்கு போகணும் அப்படின்னா அது வந்துட்டு நியூ ஜெர்சி, கனெக்டிகட், பென்சில்வேனியா, மேசச்சூசெட்ஸ், ரொம்ப பாப்புலரான ஸ்டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ளாரிடா, சிகாகோ, வாஷிங்டன் டிசிக்கு ரொம்ப பாப்புலர் டெஸ்டினேஷனுங்க இது. அது மட்டும் இல்லாம வான்கோவர், கனடா வரைக்கும் இந்த சர்வீசஸ் இருக்குங்க. இதுதான் சுரங்கப்பாதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சப்வே ட்ரெயின்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. ஆஹ் அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. இதை கட்டுறதுக்கு பத்து வருஷம் ஆச்சாங்க. எங்களுடைய ட்ரெயின் வந்துருச்சு. நாங்க அடுத்த ஸ்பாட்டுக்கு நியூ டைம் ஸ்கொயருக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe. Thank you.